Hello guys, welcome back to our channel. என்னுடைய வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும், வீடியோ மிஸ் பண்ணாம பார்க்கலாம். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம நியூ இயருக்கு எனக்கு, அம்மாக்கு, தங்கச்சிக்கெல்லாம் என்னென்ன சில்க் சாரி எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத இந்த வீடியோல காமிக்கிறேன். ஸோ அந்த சில்க் சாரீஸ் எல்லாம் அன்பாக்சிங் பண்ற வீடியோ தான் பார்க்க போறோம். வாங்க அப்படியே வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த சாரி ஓபன் பண்ணி பார்க்கலாம். இந்த சாரி பாத்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் மெரூன் கலர், அதுல வந்து ப்ளூ கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரி எப்படி ஓபன் பண்ணி காமிக்கிறேன். இந்த சாரியும் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சாஃப்ட் சில்க் சாரி தான். நம்மளுக்கு ஃபுல்லாவே பிளெயினா தான் வரும். ஆனா ஊடையில மட்டும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபிளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது அப்படி முந்தானியும் ஓபன் பண்ணி பாத்திரலாம். முந்தானி பாத்தீங்கன்னா பார்டர் கலர் ப்ளூ கலர் இல்லையா, ஸோ அந்த ப்ளூல ஃபுல்லா காப்பர் ஜரியில கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்கு இந்த கலர் காம்பினேஷன். இதுக்கு பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிருந்தோம். இதோட எம்ப்ராய்டரி டிசைன் பாருங்க. நம்மளுக்கு சாரியில காப்பர் பார்டர் வர்றதுனால, அதாவது காப்பர் ஜரி வர்றதுனால நமக்கு பிளவுஸ் டிசைனும் பாத்தீங்கன்னா காப்பர்ல கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. அது போக சாரியோட கலர் மெரூன் கலர் அப்படிங்கறதுனால மெரூன்ல கொடுத்துருக்காங்க. இந்த பிளவுஸ்க்கு பாத்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் கேட்டிருந்தாங்க. ஃபுல்லாவே நம்மளுக்கு நெக்கும் ஸ்லீவ்ஸும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஃபுல்லா கவர் ஆகுற மாதிரி கொடுத்துருந்தாங்க. நல்ல ஒரு கிராண்ட் லுக் இருக்கும். இதுக்கு பாத்தீங்க அப்படின்னா தௌசண்ட் ருபீஸ் கேட்டிருந்தாங்க. எம்ப்ராய்டரி டிசைன் ஷாப்ல போட்டேன், அந்த மாதிரி ஷாப் டீடைல் வேணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன். நீங்க வந்து தூத்துக்குடியில இல்ல வெளியூர்ல இருக்கிறீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு கொரியர் ஆப்ஷன் கூட இருக்கு. சூப்பரா பண்ணி தருவாங்க. நான் இதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டி கொடுப்பேன். பொதுவா நான் எதுக்குமே ப்ரொமோஷன் பண்ணவே மாட்டேன். ஆனா இது பாத்தீங்க அப்படின்னா நானே பல வருஷமா, கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷமா நான் அவங்க கிட்ட தான் போட்டுட்டு இருக்கேன். நல்லா சூப்பரா ஆரி ஒர்க்கும் சரி எம்ப்ராய்டரி சரி சூப்பரா பண்ணி கொடுப்பாங்க. ஆரி ஒர்க்குமே ரேட் ரொம்ப ரொம்ப கம்மியா தான் இருக்கும். ஸோ நீங்களும் பாத்தீங்கன்னா உங்களால முடிஞ்சிச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஃபோன் நம்பர்ல நீங்க கான்டாக்ட் பண்ணி கொரியர் ஆப்ஷன் மூலமா நீங்க அவங்களுக்கு பிளவுஸ்லாம் நீங்க அனுப்புனீங்க அப்படின்னா அவங்க சூப்பரா இந்த மாதிரி டிசைன் போட்டு கொடுத்துருவாங்க. ஸ்டிச்சிங் கூட அவங்க கிட்ட அவைலபிளா தான் இருக்கு. ஆனா நான் பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட ஸ்டிச் பண்ண கொடுக்கல, வீட்டு பக்கத்துல உள்ள அக்காட்ட ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவேன். அவங்க பாத்தீங்கன்னா சூப்பரா ஸ்டிச் பண்ணியும் கொடுப்பாங்க. ரேட்டும் கம்மியா இருக்கும். உங்களுக்கு என்ன டீடைல் வேணும் அப்படின்னாலும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல இருக்கிற அந்த ஃபோன் நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. ஆனா நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டி கொடுப்பேன், சூப்பரா பண்ணி கொடுப்பாங்க உங்களுக்கு. இந்த சாரியோட ரேட் பாத்தீங்க அப்படின்னா three thousand nine hundred and ninety nine வந்தது. நம்ம தூத்துக்குடியில வேலவன் ஹைப்பர் இருக்கு இல்லையா, ஸோ அந்த கடையில தான் இந்த சாரி எடுத்தோம். நெக்ஸ்ட் சாரி ஓபன் பண்ணி பாத்துடலாமா? நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இது வந்து ஒன் கிராம் சாரின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி டைப்பு. நல்ல ஒரு பர்பிள் கலர்ல இந்த டிசைன் இருக்கு. இது நம்மளுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த சாரி மாடல் பார்டர் பாத்தீங்கன்னா நல்ல பெரிய பார்டரா கொடுத்துருக்காங்க. நல்லாவே இதுவும் சாஃப்டா இருக்கு. ரேட் பாத்தீங்கன்னா நல்லாவே கம்மியான ரேட்ல இவ்வளோ சாஃப்டா கிடைக்குதுங்கிற போது ரொம்பவே சூப்பரா எனக்கு தெரிஞ்சுது. இதோட ஓப்பன் வியூ பாத்திரலாம். இது பாத்தீங்கன்னா முந்தானி டிசைன் இப்படி கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு டார்க் பர்பிள் கலர்ல பிளவுஸ் வந்து இந்த மாதிரி வருது. அண்ட் சாரி ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி கோல்டன் சாரியில சூப்பரா கொடுத்துருக்காங்க. நல்லாவே ஒரு கிராண்ட் லுக் கொடுக்குது.
இதோட ரேட் பாத்தீங்க அப்படின்னா தௌசண்ட் டூ எயிட்டி வந்தது. ஆனா தௌசண்ட் டூ எயிட்டிக்கே நல்லாவே ஒரு கிராண்ட் லுக்கு கொடுக்குற சாரீ மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. இதுக்கு இன்னும் பிளவுஸ் எதுவுமே ஸ்டிச் பண்ணல. நியூ இயர்க்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படி சொல்லி இருக்கு. ஏன்னா இதுக்கு பிளவுஸ் பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே ஜரியிலேயே கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து எந்த ஒரு ஆரி ஒர்க்கும் எம்ப்ராய்டரியும் போட்டா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. நார்மலா சிம்பிளா ஸ்டிச் பண்ணாலே நல்லா இருக்கும் அப்படிங்கறதுனால எந்த ஒரு ஆரி ஒர்க்குக்கும் எதுக்குமே நாங்க கொடுக்கல. ஸோ சிம்பிளா தான் ஸ்டிச் பண்ண போறோம். நெக்ஸ்ட் சாரி என்னன்னு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா? இதுவும் பாத்தீங்கன்னா அதே ஒன் கிராம் கோல்டு சாரீ தான். இது வந்து கிரீன் கலர். இது வந்து பாத்தீங்கன்னா கிரீன் கலர் வந்து தங்கச்சிக்கு எடுத்திருந்தாங்க. அம்மாக்கு பாத்தீங்கன்னா லாவெண்டர் கலர் பாத்தீங்க இல்லையா, சோ அது வந்து அம்மாக்கு எடுத்திருந்தாங்க. இந்த கிரீன் பாத்தீங்கன்னா என்னுடைய தங்கச்சிக்கு. இதுவும் சேம் மாடல் சேம் டிசைன் தான், கலர் மட்டும் வேற வேற எடுத்திருந்தாங்க. இதோட ஓப்பன் வியூ பாத்துடலாமா? சாரி பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே நல்லா கோல்டன் கலர்ல கொடுத்துருக்காங்க. கிரீன் கலர்ல அங்கங்க நம்மளுக்கு லைட்டா வந்து டிசைன் தெரியுது. பார்டர் வந்து நல்லா கட்டி பார்டரா பெரிய பார்டரா கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து முந்தானி பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி டிசைன்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் பிளவுஸ் பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு டார்க் கிரீன் கலர் பிளவுஸ் தான். நம்மளுக்கு பார்டர் என்ன கலர்ல இருக்கோ அதே மாதிரி தான் பிளவுஸும் வந்துச்சு. இதோட ரேட் பாத்தீங்க அப்படின்னா சேம் தௌசண்ட் டூ எயிட்டி வந்து தௌசண்ட் டூ எயிட்டிக்கு நல்லாவே சாஃப்டாவும் கிடைக்குது. அதே மாதிரி நல்லா கிராண்ட் லுக்காவும் இருக்கு. நல்ல ஒரு சூப்பரான ஒரு சில்க் சாரி கட்டினா எப்படி லுக் இருக்கும் அந்த மாதிரி இருக்கு. சாரியே நல்லா ஹெவியா இருக்கனால பிளவுஸ் வந்து சிம்பிளா போட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அது இல்லாம பிளவுஸ் பாத்தீங்கன்னா ஃபுல்லா இந்த மாதிரி கோல்டன் சரியிலே தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா சிம்பிளா போட்டாலே நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிருக்கோம். கைஸ், வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Bye, take care.